இதே அண்ணா திமுக இருவரும் தலைவர் வழியிலே செயல்படுவதற்கு உதாரணம் இன்னைக்கு என்னுடைய ஏற்காடு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த பெண், 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்தவர் ஏற்காடு எம்எல்ஏ. முடியுமா திமுக? என்ன அந்த மந்திரி, மந்திரியுடைய பையன் அவங்க வர முடியும், வேற எவரும் வர முடியாது திமுக. வாரிசு அரசியல். அதே போல கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ இருக்கிற எம்எல்ஏ பெயிண்டர், வீடு வீடா பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தார். கட்சிக்கு சேவை செஞ்சார், கட்சிக்கு விசுவாசமா இருந்தார், மக்களிடத்தில் நன்மதிப்பு. அவர் 2021 எம்எல்ஏ அண்ணா திமுக சார்பாக நிறுத்தப்பட்டோம். அதே பவானி சாகர் அங்க இருக்கின்றவர், அங்க பிராந்தி கடையில விற்பனையாளராக இருந்தார், ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர், கட்சி விசுவாசமா இருந்தார். அவர் சீட்டு கேட்டார், அவருக்கு சீட்டு கொடுத்து 2021 சட்டமன்ற தேர்தலில் பவானி சாகர்ல எம்எல்ஏவாக இப்ப இருக்கிறார். வேற எந்த கட்சியில வர முடியுமா? திமுக எடுத்துங்க, திரு நேரு அவர் பையன் எம்பி, இங்க திரு துரைமுருகன் அவருடைய மகன் எம்பி. வேற யாரும் வர முடியாது. வர முடியுமா? அதே மாதிரி தலைவர் எம்எல்ஏ அவர் தான், அவர் அடிப்படையில் தான் திமுக இருக்கிற நிர்வாகிகளோ குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் பதவி கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும். ஆக அப்படிப்பட்ட கட்சி தமிழகத்திலே தொடர வேண்டுமா என்பதுதான் கேள்வி. தொடர வேண்டுமா? இப்போ திரு கருணாநிதி குடும்பம் தமிழகத்தை பட்டா போட பாக்குது, பட்டா போட பாக்குறாங்க. திரு கருணாநிதி, அப்புறம் திரு ஸ்டாலின், அப்புறம் திரு உதயநிதி, இப்போ இன்பநிதி உள்ள வந்துட்டார். ஒரு மந்திரி சொல்றாரு, திமுக அமைச்சர் சொல்றாரு, இன்ப நிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். யார் இன்ப நிதி வந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம். அப்புறம் ஏயா கட்சியில் இருந்து அசிங்கமா இல்ல? ஏன்னா அவருக்கு 75 வயசு ஆகுது. அந்த திமுக கட்சியில் சேர்ந்து 55 ஆண்டு உழைச்சிருக்காரு. 55 ஆண்டு உழைப்புக்கெல்லாம் மரியாதை இல்ல. திமுக குடும்பத்தில் யார் இருந்தாலும் அவருக்கு உரிய மரியாதை கொடுத்தா தான் அந்த பதவி தாங்கும், இல்லைன்னா பதவி பிடுங்கப்படும். அதோட அண்ணா திமுகவிலிருந்து திமுக போய் 8 பேர் மந்திரி ஆயிருக்காங்க. அண்ணா திமுகவிலிருந்து திமுக போனவங்க 8 பேர் மந்திரி ஆயிருக்கிறாங்க. எதற்காக இருக்காங்க? திமுக காரர் மந்திரியானா மேலிடத்துக்கு கொடுக்க வேண்டிய கப்பத்தை கட்ட மாட்டாங்க. இங்க டெப்டேஷன்ல போனாங்க பாத்தீங்களா, அண்ணா திமுக இருந்து திமுகவுக்கு அவர்கிட்ட அந்த பொறுப்பு கொடுத்தா கரெக்டா கப்பம் கட்டுவாங்க. அடிமை மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஒரு அமைச்சர் உங்களுக்கு தெரியும், 10 ரூபாய்னா யாருன்னு தெரியும்.
அப்படி அந்த அமைச்சரை தேர்ந்தெடுத்து அமைச்சர் பதவி கொடுத்து அவருக்கு ஒரு இலாக்கா கொடுத்து அவரு அங்க இருக்கிற பிராந்தி கடையில் விற்கின்ற பாட்டிலுக்கு 10 ரூபா வசூல் பண்ணி மேலெடுத்து கொடுக்கிறார். ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கிது அப்படின்னா ஒரு நாளைக்கு 15 கோடி, மாசத்துக்கு 30 நாள் 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி. எவ்வளவு? 10 ரூபா வாங்கினதுலயே ஒரு வருஷத்துக்கு 5400 கோடி, 4 வருஷத்துக்கு 22,000 கோடி. எவ்வளவுங்க? 22,000 கோடி. ஆக இப்படிப்பட்ட அரசு மீண்டும் வர வேண்டுமா? ஆக வேண்டும் என்ற திட்டமிட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமாக அந்த மக்களிடத்திலே அவதூறு செய்திகளை பரப்பி வருகிறார். சிறுபான்மை மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின் கருப்பு பலூன் விடுவார், பிரைம் மினிஸ்டர் வந்தா கருப்பு கொடி காட்டுவார். ஆளுங்கட்சியா வந்த உடனே வெள்ளை கொடை பிடிப்பார். வெள்ளை குடை வேந்தர் திரு ஸ்டாலின், வெள்ளை குடை உண்மைதானே? எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சி வந்தா ஒரு நிலைப்பாடு. ஏன்னா ஆளுங்கட்சியில பாரதிய ஜனதா எதிர்த்தா இருக்க வேண்டிய இடம் வேற இடமா போயிடும். நாங்க அப்படி இல்லை, ஒரே நிலைப்பாடு. மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை, எதற்கும் அண்ணா திமுக அஞ்சது கிடையாது. நாட்டுடைய நலன் கருதி இந்த தமிழ்நாட்டு வாழ்கின்ற மக்கள், சிறுபான்மை மக்களாலும் சரி, எந்த ஒரு ஜாதி மக்களாலும் சரி, அவர்களுக்கு எந்த ஒரு காலத்திலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நிராகரித்து அதை தூள் தூளாக்கி அவர்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கின்ற அரசு அண்ணா திமுக அரசாக இருக்கும். அண்ணா திமுக ஆட்சி வந்தவுடன் லேப்டாப் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு வழங்கப்படும். அம்மா இருசக்கர வாகனம் நிறுத்தப்பட்டு அது தொடரப்படும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு அம்மா மினி கிளினிக் அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டது. அந்த திட்டத்தையும் திமுக அரசு ரத்து பண்ணி இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் அம்மா மினி கிளினிக் ஆரம்பிச்சோம். அந்த ஏழை மக்களுக்காக கொடுத்த அந்த திட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்தவுடன் அந்த அம்மா மினி கிளினிக் 2000 4000 அம்மா மினி கிளினிக்காக தொடங்கப்படும்.